ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த காலை வேளையில உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த அபிஷேகத்தை நாங்க உணர்கிறோம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்ய போகிறார்.
ஆமென்.
உங்களை இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இன்னைக்கு நன்மையினால் நிரப்ப போகிறார்.
ஆமென். ஆமென்.
உங்களை கைவிடாத தேவனா இருக்கிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God. Amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை உங்க மத்தியில பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் எங்களை அனுப்பி இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு உங்க பர்சனல் லைஃப், உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை இந்த வார்த்தை மாற்ற போகிறது. என்னைக்குமே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு நினைச்சாருன்னா முதல்ல எங்க செய்வார்னா அவர் உள்ளான மனுஷன்ல இருந்து தான் ஆரம்பிப்பார். சோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய பர்சனல் லைஃப கர்த்தர் இன்றைக்கு மாத்த விரும்புகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, என்ன தனிப்பட்ட வாழ்க்கைய கர்த்தர் இன்றைக்கு மாத்த போகிறாரு.
என் தனிப்பட்ட வாழ்க்கைய கர்த்தர் இன்றைக்கு மாத்த போகிறார்.
ஆமா, வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 9வது வசனம் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? வேதம் சொல்லுகிறது தன் வழியை எதினாலே சுத்தம் பண்ணுவான். சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கர்த்தர் உங்க வழியை சுத்தம் பண்ண போகிறார். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய பாத்த கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார்.
என் வழியை கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார்.
என் வழியை கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார்.
என் வழியை கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார்.
ஆமா, எல்லாத்துக்குமே தெரியும் வழி என்பது நம்ம இப்போ ஒரு பாத், அது ஒரு டெஸ்டினேஷன், ஒரு இடத்துக்கு போய் செல்லணும்னா நம்ம இந்த ரோடை யூஸ் பண்ணுங்க, இந்த லெப்ட யூஸ் பண்ணுங்க, ரைட்டை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ரொம்ப எளிதாக நம்ம ஒரு இடத்துக்கு சென்றடைய வேண்டும் என்றால் என்ன பண்ணுவோம்னா ஈஸியான பாத், எளிதான வழியை நம்ம சூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்கு எளிதான வழியை கர்த்தர் எதை தெரியுமாங்க செலக்ட் பண்ணுகிறாரு? உங்க பர்சனல் லைஃப கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்ன கிளென்ஸ் பண்ணுகிறார்.
ஆமென். கர்த்தர் என்னை கிளென்ஸ் பண்ணுகிறார்.
அவர் ரத்தம் என்னை இன்றைக்கு கழுவ போகிறது.
அவருடைய ரத்தம் இன்றைக்கு என்னை கழுவ போகிறது.
அவர் மரித்ததே எதுக்கு? நாங்க ஃபர்ஸ்ட் காரியம் உங்களை முற்றிலும் பரிசுத்தவானாய் மாற்றும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். சோ முதல் காரியம், உங்க வாழ்க்கையில உங்க வழியில நீங்க ஒரு இடத்துக்கு போய் அடையாதபடிக்கு தடுத்து சில காரியம் நின்று கொண்டிருக்கும்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில கடனை அடைக்க முடியாத அளவுக்கு, குடும்பத்துல சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு, வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்களை எதிர்பார்த்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்காதபடிக்கு சில காரியங்கள் தடுத்து நிற்கும். தடைகள், வழியில இருக்கிற பேரியர்ஸ் கர்த்தர் இன்னைக்கு உடைக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சோ ஃபர்ஸ்ட் பேரியரை, ஃபர்ஸ்ட் தடைய கர்த்தர் உங்க வழியில இருக்கிற தடையை எதை உடைக்க போறாருன்னா வசனத்தை வச்சு உடைக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, அவருடைய வார்த்தை என் வழியை சுத்தம் பண்ண போகிறது.
அவருடைய வார்த்தை என்னுடைய வழியை சுத்தம் பண்ண போகிறது.
ஆமென். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. ஆமென். சோ ஃபர்ஸ்ட் உங்களோட டார்க்னஸ், உங்க இருளை கர்த்தர் ரிமூவ் பண்ணுகிறாரு. சொல்லுங்க, my darkness are removed, my darkness are removed.
என்னுடைய இருள் நீக்கப்படுகிறது. என் இருள் நீக்கப்படுகிறது.
So இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ண ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருள்களை இந்த வார்த்தையை கேட்க கேட்க, இந்த வசனம் உங்களுக்குள்ளாக போக போக கர்த்தர் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறாரு. இந்த உலகத்தை உருவாக்கும் போது பிரியமானவர்களே, கர்த்தர் என்ன தெரியுமாங்க பண்ணினாரு?
ஆமென்.
முதல் முதல்ல உள்ள வந்து கர்த்தர் பேசினது என்னன்னா, வெளிச்சம் உண்டாக கடவுது.
ஹல்லேலூயா.
எப்பேற்பட்ட இடத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசினார்னா, இருள் சூழ்ந்த இடத்துல, வெறுமை நிறைந்த இடத்துல, ஒரு காரிருள் நிறைந்த இடத்துலதான் கர்த்தர் இறங்கி வந்து சொல்றாரு, வெளிச்சம் உண்டாக கடவுது. சோ இந்த காலை வேளையில யாருடைய வாழ்க்கையில இருள் காணப்படுகிறதோ, வெறும் நைட் சீசன் மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்கு சிஸ்டர், ஒரு வெளிச்சமே இல்ல, எங்க திரும்பினாலும் இருட்டு, எங்க திரும்பினாலும் ஒரு கன்ஃபியூஷன், நான் எங்க போவேன், யாரிடத்துல போவேன்னு வேதனையோடு இருக்கீங்களா?
ஆமென்.
பிரியமான என் அன்பு தாய்மார்களே, தகப்பன்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். மகனே, நீ கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை வைத்து உன் குடும்பத்திலையும் உங்க வாழ்க்கையில இருக்கிற காரியங்களிலும் உங்க பொருளாதாரத்திலையும் கர்த்தர் வெளிச்சத்தை கொண்டு வர போகிறார். ஆமென்.
ஆமென்.
என்னோட சேர்ந்து அறிக்கை செய்வீங்களா? இயேசுவின் நாமத்தினாலே வெளிச்சம் உண்டாக கடவதாக, வெளிச்சம் உண்டாக கடவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே வெளிச்சம் உண்டாக கடவதாக. வெளிச்சம் உண்டாக கடவதாக.
வெளிச்சம் வந்துச்சுன்னா இருள் தானா போயிருங்க. நம்ம போ போன்னு கத்த வேண்டாம். உள்ள வெளிச்சம் வந்துச்சுன்னா லைட் ஆன் பண்ணனாலே அங்க இருள் போயிரும், கன்ஃபியூஷன் போயிரும். சோ இந்த காலை வேளையில கர்த்தர் உங்க மேல இருக்கிற கன்ஃபியூஷன்ஸை எடுத்து போடுகிறாரு. அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 5ஆம் அதிகாரம். கர்த்தர் ரெண்டாவது உங்க பர்சனல் லைஃப்ல எதை சுத்தம் பண்ண போகிறாரு? எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவைகளை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமாக்குவதற்கும். சோ the second காரியம் கர்த்தர் செய்ய போறது என்னன்னா, உங்க வாழ்க்கையில் இருக்கிற கறைகளை கர்த்தர் ரிமூவ் பண்ணுகிறாரு. உங்க பாஸ்ட் லைஃப் மூலமாக உங்க பழைய வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு எப்பவுமே கரை தான் சிஸ்டர், எப்பவுமே திரை தான், எனக்கு ஒரு திரை எடுக்கப்பட்ட நிலைமையே இல்ல சொல்றீங்களா?
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த பொழுது கர்த்தர் என்ன செய்தாரு தெரியுமா? திரைச்சீலைகளை இரண்டாய் கிழித்தார்.
Thank you Jesus.
இன்னைக்கு உங்க முன்பாக இருக்கிற உங்க பாதையை அடைத்துக் கொண்டிருக்கிற உங்க வழி செவ்வையாகாதபடிக்கு, நீங்க நினைக்கிற காரியம் நடக்காதபடிக்கு தடுக்கிற சில திரைகளை கர்த்தர் கிழிக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்கு முன்பாக இருக்கிற திரைகள் கிழிக்கப்படுகிறது.
எனக்கு முன்பாக இருக்க திரைகள் கிழிக்கப்படுகிறது.
ஆமாங்க, இந்த அறிவு உங்களுக்கு உண்டானா போதும், பிசாசு தானா ஓட ஆரம்பிச்சிருவான். சோ இங்க வேதம் சொல்லுகிறது, கறை திரை முதலான எல்லாவற்றையும் கர்த்தர் உங்க மேல இருந்து எடுக்கிறாரு.
ஆமென்.
நீங்க நினைக்கலாம், என்னுடைய ஓல்டு பாவத்தினால, பழைய அன்னைக்கு நான் செஞ்ச பாவத்து நிமித்தமாக இன்னைக்கு வரைக்கும் நான் வேதனைப்படுறேன் சிஸ்டர், எப்படி இதுல இருந்து வெளியே வர்றதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களா?
Thank you பா.
மகளே, கர்த்தர் உங்களை கழுவுறாரு, கர்த்தர் உங்களை கழுவுறாரு மகனே, கவலைப்படாதீங்க. நீங்க இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியலன்னு வேதனைப்படுறீங்க, இந்த அடிக்ஷன்ல இருந்து எப்படி வெளியே வருதுன்னு கேக்குறீங்க, இந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன் ஆனா முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்க, யாருக்கும் தெரியாம அந்த ரங்கத்துல நான் செஞ்சிடறேன், என்ன பண்றதுன்னு தெரியல நீங்க யோசிக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கர்த்தர் உங்கள் கறைகளை தன்னுடைய ரத்தத்தினாலே அவர் சுத்திகரிக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, அவருடைய ரத்தம் என்னை சுத்தமாக்குகிறது, அவருடைய ரத்தம் என்னை சுத்தமாக்குகிறது.
அவருடைய ரத்தம் என்னை சுத்தமாக்குகிறது. அவருடைய ரத்தம் என்னை சுத்தமாக்குகிறது.
எப்படி தெரியுமாங்க ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிறுத்த போறாரு? வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையும் உள்ளவராய். ஆமென்.
Amen.
மூணு காரியத்தை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு கர்த்தர் உங்களை கிளென்ஸ் பண்றது மூலியமா உங்க வழியை சுத்தம் பண்ண மூலியமா செய்ய போகிறாரு. முதல்ல காரியம் பரிசுத்தப்படுத்த போகிறாரு.
Amen.
ரெண்டாவது பிழையற்றவர்களாய் மாற்ற போகிறாரு.
Amen.
மூன்றாவது காரியம் மகிமையுள்ளவர்களாய். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, பரிசுத்தம், பிழையற்றது, மகிமை.
பரிசுத்தம், பிழையற்றது, மகிமை.
ஆமென். சோ உங்க வாழ்க்கையில இருக்கிற கரைகளை கர்த்தர் கழுவுகிறாரு. சோ நான் செஞ்ச பாவத்தினாலதான் எனக்கு நன்மை வரமாட்டேங்குதுன்ற நிறைய டவுட் உங்களுக்கு இருக்கும். இந்த காலை வேளை இந்த டவுட்டை தூக்கி போடுங்க, இந்த சந்தேகத்தை எடுத்து போடுங்க. கர்த்தர் கழுவுறாரு மகளே, கர்த்தர் கழுவுறாரு மகனே.
Thank you, Pa. Thank you.
இனி நீ நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க, இனி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க.
Amen.
ஏன்னா உங்களை கழுவுறது மனுஷன் அல்ல, வெறும் தண்ணியை ஊத்தி கழுவுல, கர்த்தர் தாம் ரத்தத்தை இந்த காலை வேளையில் உங்க மேல ஊற்றுகிறார்.
Amen. Yes. Yes. Thank you, Pa.
His blood is cleaning you right now. இந்த நேரத்துல கர்த்தரோட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
Amen. Rabala, karabala, karabala, shabala.
அவருடைய ரத்தம் உங்களை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய ரத்தம் உங்களுடைய பழைய பாவங்களை நீக்குகிறது. அவருடைய ரத்தம் உங்க பாவத்தின் நிமித்தமாக உண்டான பிசாசுடைய கனெக்ஷனை துண்டித்துக் கொண்டிருக்கிறது.
Amen.
இந்த நேரத்துல கர்த்தர் உங்களை சுத்திலும் ஒரு கோட்டையை போடுறாருங்க.
இயேசுவின் நாமத்தினால். Amen. Amen.
சுத்திலும் ஒரு பெரிய மதில கர்த்தர் எழுப்புகிறாரு.
Yes.
அவருடைய ரத்தத்தை வைத்து எழுப்புகிறார். ஆமென்.
Yes.
So முதல் காரியம், உங்க வழியில இருக்கிற தடைகளை கர்த்தர் வெளிச்சத்தை கொடுத்து எடுக்க போகிறாரு. ரெண்டாவது ரத்தத்தை ஊத்தி எடுக்க போகிறாரு. மூன்றாவது வாசிக்கிறேன், 1 பேதுரு முதல் அதிகாரம், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. 1 பேதுரு முதல் அதிகாரம் 22வது வசனம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகிதர் உள்ளவர்களாயிருக்கும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து. ஆமென். ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து. சொல்லுங்க, ஒபீடியன்ஸ்.
Obedience.
Obedience.
கீழ்ப்படிதல்.
ஆமா, கீழ்ப்படிதல். கர்த்தர் உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார், கீழ்ப்படிதல். சோ முதல்ல அவருடைய ரத்த வசனத்தை கேட்கும் போது உங்க வழியில இருக்கிற தடைகளை கர்த்தர் பிரேக் பண்ணுகிறாரு. ரெண்டாவது, அவருடைய ரத்தத்தை எடுத்து நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை எடுத்து போடுகிறாரு. மூணாவது எதை வச்சு கர்த்தர் செய்வார்னா உங்க கீழ்ப்படிதலை கர்த்தர் பாப்பாருங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கிறாரு? ஜெபின்னு சொல்லியிருக்கிறாரா? வேதவாசின்னு சொல்லியிருக்கிறாரா? விதைக்க சொல்லியிருக்கிறாரா? பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்னதை கண்ணை மூடிட்டு செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒபீடியன்ஸ், ஒபீடியன்ஸ், ஒபீடியன்ஸ் சொல்லுவோமா? நான் கீழ்ப்படிய போகிறேன், நான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய போகிறேன்.
நான் கீழ்ப்படிய போகிறேன். I am going to obey to his word.
ஆமா, நீங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் பொழுது 100 வயசானாலும் அற்புதம் நடக்குங்க.
Amen.
120 வயசானாலும் அற்புதம் நடக்கும்.
Yes.
மோசேக்கு 120 வயசுல கூட கண்ணு மங்கலையாமா, வியாதியே வரலையா. கர்த்தர் உங்களுக்கு எத்தனை வயசா இருந்தாலும் வியாதியை நீக்குவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரு.
Yes. Wow. Amen.
100 வயசுல மரித்து போன யூட்ரஸ உயிரோட கர்த்தரால எழுப்ப முடியும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தீங்கன்னா இந்த காலை வேளையில நான் சொல்றேங்க, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மரிச்சு போயிருக்கோ அதெல்லாம் திரும்ப உயிரோடு கூட வரப்போகிறது.
Jesus.
ஆமென்.
Yes.
சொல்லுங்க, Again life, again life.
மறுபடியும் ஜீவனை தருவார். மறுபடியும் ஜீவனை தருவார்.
கர்த்தர் மறுபடியும் ஒரு லைஃப கொடுக்க போகிறாரு, மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்க போகிறாரு.
ஆமென். ஆமென்.
யாரெல்லாம் I am going to obey my God comment பண்றீங்களோ, உங்க வாழ்க்கையில எல்லா கர்த்தர் நீங்க மரித்த நிலைமைகள் எல்லாம் திரும்ப உயிரோடு கொண்டு வர போகிறார். ஆமென். சொல்லுங்க, I am going to obey my God.
amen. என் தேவனுக்கு கீழ்ப்படிவேன்.
I am going to obey my God.
N தேவனுக்கு கீழ்ப்படிவேன்.
Yes, yes, yes. பிரியமான பிள்ளைகளே, உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிங்க, உங்களுடைய பாஸ்டருக்கு கீழ்ப்படிய ஆரம்பிங்க. எதெல்லாம் நீங்க வந்து கீழ்ப்படியாம கேட்காம மீறி போயிருக்கிறீங்களோ இன்னைக்கு எல்லாம் ஸ்டாப் பண்ணிருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ, உங்க பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ, உங்க பாஸ்டர் என்ன சொல்றாரோ அதை செய்ய ஆரம்பிங்க. நான் சொல்றேங்க, மரித்து போன உங்க வாழ்க்கைக்கு திரும்ப ஒரு வெளிச்சம் உண்டாக போகிறது. ஆமென்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது. சோ மூன்றாவதாக ஒபீடியன்ஸ். கடைசி பாயிண்ட் உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். அதே 1 பேதுரு முதல் அதிகாரம் 22வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். சோ நீங்க அன்பு கூறும் பொழுது உங்க வழியில் இருக்கிற தடைகள் கர்த்தரை ரிமூவ் பண்ணுவாரு.
ஆமென்.
சோ நாலு காரியங்க, நாலு காரியம் உங்க வழியில இருக்கிற தடைகளை இருளை பிரேக் பண்ணும்.
ஆமென்.
முதல் காரியம் கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சுக்கோங்க.
ஆமென்.
ரெண்டாவது அவருடைய ரத்தத்தை உபயோகப்படுத்துங்க.
ஆமென்.
மூன்றாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிங்க.
எஸ்.
நாலாவது மற்றவர்களிடத்துல அன்பு கூற ஆரம்பிங்க.
எஸ்.
So when you love others, நீங்க அடுத்தவர்களை உங்களை போல சிநேகிக்க ஆரம்பிக்கும் பொழுது, ஒருவேளை இன்னைக்கு நான் சொல்றேன், மனைவிமார்களே, உங்க கணவர் மேல நீங்க கோபத்தோட இருக்கலாம், உங்க கணவரை மன்னிங்க. எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருந்தாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மன்னி, நீ மன்னிக்கும் பொழுது கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவாரு.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்க கணவரை மாற்ற வல்லமில்லவராய் இருக்கிறாரு. என் அன்புக்குரிய அண்ணன்மார்களே, சகோதரர்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், உங்க மனைவிகளை மன்னிங்க.
ஆமென்.
அவங்க எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருந்தாலும் இந்த உலகத்துல யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது.
எஸ்.
கர்த்தர் எல்லா கரைகளையும் திரைகளையும் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. நீங்க மன்னிக்க ஆரம்பிங்க. உங்க பிள்ளைகளை மன்னிங்க. பிள்ளைகளை நான் சொல்றேன், உங்க தாய் தகப்பனை மன்னிங்க. அவங்க எவ்வளவு பெரிய துரோகம் உங்களுக்கு பண்ணியிருந்தாலும் இந்த காலை வேளையில அவர்களை மன்னிச்சிருங்க. அவர்களிடத்துல போய் பேச ஆரம்பிங்க. உங்க உறவினர்களை மன்னியுங்கள். அவங்க பந்து சந்துகளை மன்னிங்க, நண்பர்களை மன்னிச்சிருங்க. இன்னைக்கு கர்த்தர் ஒரு பெரிய அன்பின் அபிஷேகத்தை உங்க மேல ஊற்றுகிறது நிமித்தமாக சில உங்க வழியில இருக்கிற தடைகள் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும்.
ஆமென்.
இல்லையா பாஸ்டர்?
ஆமா, அதாவது ஆண்டவர் சொல்றாரு, நீ பயங்கரமா ஜெபம் பண்றப்பா, பட் உன் சகோதரன் கூட நீ கோவமா இருக்கல்ல, அதனால உன் ஜெபத்தை கேட்க மாட்டேன்.
ஆமா, எஸ், ஆமா,
உன்னுடைய தப்பிதங்களை பரமபிதா எப்படி மன்னித்தாரோ அதே போல உன் சகோதரன் செய்த தவறுகளை நீ மன்னிக்கும் பொழுதுதான் உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்பன்றார்.
எஸ், ஆமா, ஆமா, கரெக்ட், கரெக்ட், ஆமென், ஆமென்,
ஆமென். சோ மன்னிக்கிறது வந்து பரிசுத்த ஆவியானுடைய கிருபை.
எஸ்,
கோபம் வந்து அசுத்தாவியோட கிருபை.
எந்த கிருபத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க? கோபம் வரலாம், பட் கோபம் வந்ததுக்கு அப்புறமும் அந்த கிரட்ஜ உள்ள வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த கசப்பு உள்ள வச்சுக்கிட்டு நான் பாரு, நான் உங்களை திட்ட போறேன், நான் பாரு உங்களை கொலை பண்ண போறேன், நான் உங்களை பாரு, இதெல்லாம் அங்கதான் வருது.
எரிச்சல் உள்ள.
கொலைன்றது நீங்க சாதாரணமா வச்சுக்காதீங்க. இந்த கோபம் தான். அந்த கோபத்திலிருந்து வளர்ந்து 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 தான் அவ்வளவு தூரம் வருது.
Yes.
So அந்த கோபத்தை அந்த அந்த ஆரம்பத்துல பிச்சு தூக்கி வீசிடுங்க. நீங்க சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக எல்லாம் செய்வாருன்னு சொல்லணும்.
Amen. Amen.
ஆமா, யார் எனக்கு என்ன வேணா செய்யலாம், யார் எனக்கு விரோதமா என்ன வேணா நடத்தலாம்.
Amen. Amen. Yes.
ஆனா அவங்க எல்லாம் யோசேப்போட சகோதரி எல்லாம் யோசேப்புக்கு விரோதமா செஞ்சாங்க. ஆனா கர்த்தர் அத்தனை நல்லதா மாத்திட்டார்ல.
Amen.
So மனுஷங்க எதை செஞ்சாலும் அதனாலதான் என் வாழ்க்கை கெட்டு போயிரும் நீங்க நம்ப வேண்டாம்.
Amen.
நமக்கு கர்த்தர் இருக்கிறார்.
Correct.
ஆமா, சொல்லுங்க, மனுஷன் எதை செஞ்சாலும் அது தீமையா முடியாது, நன்மையாய் செய்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் இருக்கிறார். ஆமென். ஆமென். மனுஷன் எதை செய்தாலும் அது தீமையாய் முடியாது, நன்மையாய் செய்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
அதனாலதான் நீங்க மன்னிக்கணும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
Yes pastor, correct.
உண்மையாலுமே தேவ பிள்ளைகள் மன்னிக்கிறது ரொம்ப ஈஸியா மாத்திக்கலாம். ஏன்னா நீங்க என்ன வேணா செய்ப்பா, ஆனா என் உயர்வை தடுக்க முடியாது, என் நன்மையை தடுக்க முடியாது.
முடியாது. ஆமென்.
ஏன்னா கர்த்தர் எனக்காக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will forgive and I will forget.
ஆமென். I will forgive and I will forget.
மன்னிக்கவும் செய்யணும், மறந்துடணும்.
மன்னிக்கவும் செய்யணும், மறக்கவும் செய்யணும்.
ஆமென்.
ஆமென். ஆமென். சோ அன்பு உங்க வழியில இருக்கிற தடைகளை உடைக்குங்க. சோ இத்தனை நாள் ஏதோ ஒரு நன்மை உங்க வாழ்க்கையில நடக்கலையா, இந்த 4 காரியத்துல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆயிருக்கும்.
எஸ்.
இன்னைக்கு அதை பிடிச்சுக்கோங்க. எது மிஸ் ஆயிருக்கு? கர்த்தருடைய வார்த்தை படிக்கிறதுல மிஸ் பண்ணிட்டீங்களா? இல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியறதுல மிஸ் பண்ணிருக்கிறீங்களா? அன்புல மிஸ் ஆயிருக்கிறீங்களா? இல்ல கர்த்தருடைய ரத்தத்தை உபயோகப்படுத்துறதுல மிஸ் ஆயிருக்கிறீங்களா? இன்னைக்கு பிடிச்சுக்கோங்க. எங்கெல்லாம் தடையா இருக்குதோ கர்த்தர் திரும்ப உடைச்சு உங்களை மேல கொண்டு வர போகிறாரு.
ஆமாப்பா.
கடைசியா சொல்லி முடிக்கிறேன். ஈசாக்கு அது 2 பிள்ளைகளை பெத்தாரு, யாக்கோபு, ஏசா.
எஸ்.
ஏசா யாக்கோபு திரும்பி வந்தப்போ கொலை பண்ணுவேன்னு சொன்னாரு பாஸ்டர். ஆனா யாக்கோபு வந்த உடனே ஏசா கொலை பண்ணலங்க, ஏசா மன்னிச்சாரு.
மன்னிச்சிட்டாரு.
ஏசா மன்னிச்சது நிமித்தமாக வேதம் சொல்லுகிறது, ஏசாவுடைய சந்ததிக்கு மலை தேசத்தை கர்த்தர் கொடுத்தாரு இல்லையா பாஸ்டர்?
அது மாத்திரம் இல்ல, யாக்கோபுக்கு கனவுலதான் வந்து வானத்திலிருந்து தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குறது ஏணியை காமிச்சார்.
ஆமா பாஸ்டர்.
ஆனா இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்றாரு? அவர் என்ன ஏசாவுடைய ஊருக்கு போய் சொல்றாரு, இது முதல் கொண்டு நீங்க மனுஷகுமாரன் மேலாக தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்க பாப்பீங்கன்னு அந்த ஊருக்கே போய் சொல்றாரு.
எஸ். ஆமென். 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 பார்ப்பீர்கள். ஆமென். ஆமென்.
யாக்கோபுக்கு வெறும் கனவு தான் காமிச்சாரு. ஆனா ஏசாவுக்கு நிஜமாவே பண்ணி காமிச்சார்.
ஆமாங்க. Yes. Amen. Amen.
மன்னிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் நேரா வந்து கிரியை செய்வார்.
Amen.
ஆமென்.
Amen. Amen. Amen.
So நீங்க மன்னிங்க. இன்னைக்கு கர்த்தருடைய ஆவி அவங்க கூட பேசுறாரு.
Yes.
மன்னிக்கவே முடியாது பிரதர், மறக்கவே முடியாது பிரதர் இருக்கும்ல சார். அதெல்லாம் நீங்க ரொம்ப வருஷமா கசப்புகள் இருப்பீங்க, ரொம்ப வருஷமா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, இல்லாட்டி உங்க கூட பிறந்தவங்கள கோர்ட்ல கேஸ போட்டு நீங்க இருப்பீங்க.
ஆமா.
ஆனா ஒரு காரியத்தை சொல்றேன்ப்பா, நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவாரு, என் மகன்டா, என் மக என் மன்னிச்சுட்டா, அதனால அவளுக்காக நான் கிரியை செய்ய போறேன், அவனுக்காக நான் கிரியை செய்ய போறேன்னு அவரே இறங்கி வந்துருவாரு.
Amen. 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 Amen.
ஆமென்.
Amen. Amen.
சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு மன்னிக்க கிருபை தாங்க, அவர்கள் செய்த தவறுகளை மறக்க கிருபை தாங்க,
ஆண்டவரே எனக்கு மன்னிக்க கிருபை தாங்க, அவர்கள் செய்த தவற மறக்க கிருபை தாங்க.
இந்த காரியங்கள் உங்களுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன், அப்படின்னு கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வார்.
ஆமா Amen. Amen.
ஆமா ஆமா, எனக்கு பாட்டி சொல்ற காரியம் ஞாபகம் வருது.
Amen. Amen.
அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஜெபத்துல வச்சுட்டேன்னுவாங்க. நான் கிண்டல் அடிப்பேன், ஜெபத்துல எங்க வச்சீங்க, எங்க இருக்கு ஜெபம் சொல்லுங்க காமிங்கன்னு.
Amen.
ஆனா இப்பெல்லாம் புரியுது, ஜெபத்துல வைக்கிறதுனா என்ன அர்த்தம்னா கொண்டு போய் கர்த்தர்ட்ட கொடுத்துட்டேன், அவர் பாத்துக்கிட்டோம், அவர் செஞ்சு முடிப்பாரு. ஆமென்.
Amen.
அதே மாதிரி பாருங்க, எங்க தாத்தா வெறும் 10வது தான், 8வது கூட படிக்கல. அந்த தாத்தாவை படிக்க வச்சு அவங்க கடைசியில தாசில்தாரா தான் இருந்தார். கோவை மாவட்டத்துக்கே தாசில்தாரா இருந்தார் அந்த காலத்துல. அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து கர்த்தர் சமூகத்துல வச்சிருங்க.
Yes. Amen.
ஆமா, இவங்களை மன்னிக்க முடியாது, இவங்களை மறக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லுங்க. கர்த்தர் சமூகத்துல வச்சிருங்க. கர்த்தர் சமூகத்துல வச்சிட்டீங்கன்னா ஜெயத்தை உங்களுக்கு தரப்போகிறார்.
Yes, yes, yes. Amen. Amen. Amen.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen. Yes.
கர்த்தாவே, இன்னைக்கு கேட்ட வார்த்தையின்படி தகப்பனே உம்மை துதிக்கிறோம்ப்பா.
கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம்.
கசப்புகளை துரத்துக்கிறோம் இயேசுவின் நாமத்துல.
ஆமென் அப்பா.
மன்னிக்க முடியாத சில காரியங்கள் இருக்கலாம்ப்பா, மறக்க முடியாத சில காரியங்கள் இருக்கலாம்ப்பா. ஆனா இந்த காலையில யாரெல்லாம் எங்க வார்த்தைகளை கேட்கறாங்களோ, எங்க முடியுமோ உம்முடைய வார்த்தையை கேட்கறாங்களோ, அவங்க எல்லாம் மன்னிக்கவும் மறக்கவும் கிறிஸ்துவின் அன்பை ஆண்டவரே அவங்களை காயப்படுத்தினவர்களுக்கு ஆண்டவரே பிரதிபலிக்க கர்த்தர் கிருபை தாங்கப்பா.
ஏசப்பா, ஏசப்பா. ஆமென். ஜீசஸ். ஷபலா கரபலா. ஆமென், ஆமென்.
மனுஷரால் கூடாததுதான், ஆனா தேவனால் கூடும்.
தேவனால் கூடும்.
நீ எங்கனால மன்னிக்க முடியலன்னா, ஆனா நீங்க மன்னிக்க கிருபை தருவீங்க. தேவ மகிமை எங்க ஜனங்களை சூழ்ந்து கொள்ளட்டும்.
ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
பிசாசு தோத்து போயிட்டான், ஆண்டவர் ஜெயிச்சிட்டாரு.
ஆமென்.
நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா போதும், பிசாசு தோத்து போயிட்டான்.
ஜெயிச்சிட்டாரு.
ஆமென். சொல்லுங்க, நான் மன்னிப்பேன், மறப்பேன், பிசாச தோக்கடிப்பேன்.
ஆமென், ஆமென். நான் மன்னிப்பேன், மறப்பேன், பிசாச தோக்கடிப்பேன்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
You are blessed.
You are blessed.
நாளை காலை 11:30 மணிக்கு விடுதலை ஜெபம் இருக்கிறது, இணைந்து கொள்ளுங்க. உங்க குடும்பத்துல மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் தரப்போகிறார்.
Amen, amen.
ஆமென். ஆமா, இப்ப இன்னைக்கு எங்களோட பிள்ளைகளோட வெளியே வந்திருக்கிறோம். ஆமி, லேவி, சே ஹாய். ஆமென். எங்க பிள்ளைங்க, ஆமா, அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, you are blessed. Bye bye.
You are blessed. Bye bye.